குஜராத்தில் இருந்தவர், உயர்ந்த அந்த வைஷ்ணவ ஜனத்தோ அப்படின்னு இன்னைக்கு பாடுறமத்தில் அந்த கீர்த்தனையை பண்ணினவர். அவர் அவ அப்பாவுக்கு ஸ்ரார்த்தம், அதுக்கு நெய் வாங்கிட்டு வர சொல்லி அவ மாமி அனுப்பிச்சார். வந்தார் கடத்தருவுக்கு நெய் வாங்க. வந்த இடத்துல ஒரு பெரிய பஜனை கோஷ்டி. அந்த காலம்தானே, இந்த கால வாழ்க்கையே ஆச்சரியமாக இருக்கும். சாதுக்கெல்லாம் அப்படியே பஜனை பண்ணின்னு வருவாள், மெய்மறந்து அவளோட சேர்ந்து ஆடுவாள். இன்றைக்கி இப்போ இந்த டப்பாங்கூத்து தெருக்கூத்துக்கெல்லாம் ஆடுறாமத்தில் ரோட்டில் போனோம்னா அது மாதிரி ஒரு காலத்தில் பஜனை நடக்கும். இன்றைக்கி ஆட்டம் நிற்கல, வேறையாக மாறி போயிடுத்தது. எங்கே பாரு கூத்து, டான்ஸு, ட்ராமா, ஷோ அப்படிங்கிற ரீதியில் ஜனங்களோட டைவர்ட் பண்ணி நாசம் பண்ணிவிடுது. பகவத் சம்பந்தம் இல்லாதபடிக்கு பண்ணிவிடுத்ததை. பகவத் சம்பந்தத்தோட உற்சவாதிகள்லாம் நடக்கும். இதே மாதிரி உற்சவம், இதே மாதிரி ஆட்டம் பாட்டங்கள்லாம் இருக்கும். எல்லாம் பகவத் ஸ்மரணையோட பகவன் நாமா சொல்லுண்டு. அது மாதிரி ஒரு கோஷ்டி பஜனை பண்ணின்னு வர அந்த கோஷ்டியோடு சேர்ந்து இவரும் குதிக்க குதி குதின்னு குதிச்சா அந்த கோஷ்டியோடையே போயிட்டார். அது எங்கே போகிறதுன்னா பிருந்தாவனம் போகிறது. அது அதோட பிருந்தாவனம் போயிட்டார். நெய் வாங்க வந்தவர் வந்தால் 3 மாதம் ஆச்சு, மெய்மறந்த நிலையில் இருக்கார். பிருந்தாவனம் போய் யமுனையில் தரிசன ஸ்நானம் பண்ணி பகவானுடைய லீலாஸ்தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி அந்த வழியாகவே வரத்தே இதே இந்த நரஹரி மேத்தாவோட கிராமத்துக்கு வந்த உடனே தான் இவருக்கு வந்து இந்த இடத்த எங்கேயோ நாம் பார்த்தா மாதிரி இருக்கேங்கிற ஞாபகம் வந்தது. பார்க்குறார். அப்புறம்தான் அவ மாமி நெய் வாங்கிட்டு வர சொன்னது ஞாபகம் வந்தது. நாம் அப்பா சிரார்த்தத்துக்கு நெய் வாங்கன்னா வந்தோம் நாம். அட பாவமேன்னா, எந்த பாவியாவது அப்பா சிரார்த்தத்தை இப்படி மறப்பணும், இப்படி பதித்தனா போயிட்டோமே, நாம் பிரஷ்டனா போயிட்டோமே அப்படின்னு தவிச்சு போயிட்டார். கொண்டு வந்த தூக்க கூட எங்கே வச்சோம்னு தெரில. அப்படி ஏன்னா 3 மாதம் ஆறுது, தூக்க வச்சுட்டு போயிட்டார் தெருவுலையே கடத்தெருவுலையே. ஓடி வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்தால் வாத்து மாமி என்ன சொல்ல போகிறாளோ, இது மாதிரி ரெண்டும் கட்டானெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டா அந்த மாமியோட நிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கோச்சுக்கவும் முடியாது, கோச்சுக்காமல் இருக்கவும் முடியாது. அது என்னன்னே விட்டுட்டு போக முடியாது, சேர்ந்து வாழ முடியாது, அந்த மாதிரி நிலையில் இருக்கும். அது மாதிரி இவர் ஏதோ கத்த போகிறார் மாமின்னு நினச்சின்னு உள்ளே வரா. வாங்க வாங்க வாங்க, பிருந்தாவனங்களா நல்லபடியாக தரிசனமாச்சா அப்படின்னு மாமி கேட்குறாள். அவாத்து மாமி இவ என்ன பிரியமாக கேட்குறாளா குத்தலாக கேட்குறாளா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு, என்னை மன்னிச்சுக்கோமா, நான் ரொம்ப பாவி, ஒரு அப்பாவோட சிரார்த்தத்தை கூட நான் நினைவு வச்சுக்காம அதை கூட மறந்து விட்டுட்டு போயிட்டேன். நான் என்ன சொல்கிறேன் நீங்கன்னா, நீ நெய் வாங்க அனுப்பிச்சியோனோ, கடத்தருவுக்கு போனேன், அங்கே ஒரு பாகவதால் கோஷ்டியை பார்த்தேன், அவள் பின்னாடியே நான் பிருந்தாவனம் போயிட்டேன்.
அதெல்லாம் கரெக்டு தான். இப்போ என்ன அப்பாவை சிரார்த்தத்தை விட்டுட்டு போயிட்டேன்னு யார் சொன்னா? இல்லையே, நீங்கள் வந்து நெய்யை கொண்டு கொடுத்துட்டு சிரார்த்தத்தை பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு கோஷ்டி வந்திருக்கு, பிருந்தாவனம் போகிறது, அவளோட நான் பிருந்தாவனம் பேட்டி வரேன்னு சொல்லிவிட்டு 3 மாதத்துக்குள்ள சாமான்லாம் வாங்கி போட்டுவிட்டு தானே நீங்கள் போனேன் அப்படிங்கிறா. நரஹரி மேத்தா சொல்கிறார் நான் இல்லைங்கிறார். நரசிம்ம மேத்தா சொல்கிறார் நான் இல்லைங்கிறார். அந்தம்மா சொல்கிறார் நீங்கள் பண்ணினேங்கிறார். அவர் சொல்கிறார் நான் அப்படியே போனேங்கிறார். இப்போ யார் பண்ணினாங்கிறது தான் கேள்வி. யார் பண்ணினா? யோகக்ஷேமம் வகாம்யகம் அனன்யாஸ் சிந்தையந்தோமா ஏஜனா பர்யுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம் பகவான். இது மாதிரி தன்னால் மறந்து இருக்கக்கூடிய பக்தார்களுடைய வாழ்க்கையில தான் பகவான் இப்படி பொறுப்பை ஏற்றுக்கிறார். அது மாதிரி மத்கிருதே தான் அதை விடுறோம்னு தெரியாது. இந்த கர்மாவை புத்திபூர்வமாக அவ தியாகம் பண்ண மாட்டா. ஆனால் பகவானுடைய ஒரு ஸ்மரணையினால, பிரேமையினால, பக்தியினால தியக்த கர்மானா, கர்மாவை மட்டும் விடுறதில்லை, தியக்த ஸ்வஜன பாந்தவாக, பந்துக்களையே விட்டுடுவா. மனைவியை ஞாபகம் இருக்காது, பிள்ளைய ஞாபகம் இருக்காது, பந்துக்களை ஞாபகம் இருக்காது. குழந்தை வந்தது தெரியாதபடிக்கு தானே அவர் குதிச்சு கோரா கும்பர் குழந்தைய மிதித்து சேத்துல வச்சு துண்ணம் துண்ணமாக ஆக்கினார்னு இருக்குது. சிரிச்சுன்னு ஓடி வருது. அவ தண்ணி எடுக்க போயிருக்காள், குழந்தை முழிச்சுன்னு ஓடி வர்றது. இவர் பாட்டுக்கு சேர்த்த பகவான் நாமா சொல்லின்னு குதிச்சுட்டே இருக்கார். அந்த குழந்தை மேலே ஏறி அப்பாட்ட வரணுங்கிற ஆசையில தான் வர்றது. அந்த குழந்தையும் போட்டு மிதிச்சார் அந்த சேத்துல. அப்படியே வச்சு அழுத்தி கை வேற கால் குதி குதியும் குதிச்சு கை வேற கால் வேற சின்ன பின்னமாக போயிடுது. திரும்பி வந்து பார்க்குறாள் மனைவி, குழந்தைய காணும், எங்கேன்னு தேடினா அங்கங்கே தேடினா ரத்தம் இருக்குது, எடுத்தா பிஞ்சு பிஞ்சு கிடக்கு. உலுக்கி நீ என்ன மனுஷனா மிருகமா பிசாசா, பாண்டுரங்கன்னா உனக்கு என்ன வெறியா, நீனு ஒரு வெறி பிடிச்சவன், பாண்டுரங்கன்னு ஒரு வெறி பிடிச்சவன், நீங்கள் ரெண்டு பேருமே பிசாசு, நீங்கள் மனுஷியால் இல்லை, இப்படிலாம் வெய்ய ஆரம்பிச்சுட்டான் அவளுடைய மனைவி. அப்புறம் பகவான் அந்த குழந்தையை கொடுத்தான் அப்படின்னு சரித்திரம். அந்த சரித்திர பக்த விஜயத்தில் அதை பார்த்தா தெரியும். விட்டுருவார்கள், அடுத்த க்ஷணம் விட்டுருவார்கள். தியக்தஸ்வஜன பாந்தவாக, ராமானுஜர் விட்டுட்டு போடலையா? 3 விஷயம் பார்த்தா 3 விஷயத்துலையும் பத்னி அனுகூலமாக இல்லை அப்படின்னு ஒன்றே விட்டுட்டார். மதாசிரயாக, இந்த உலகத்தில் பிடிப்பு அப்படின்னு அவர்கள் என்னதான் நினைப்பார்கள். நாம் பணத்தினால நாம் சௌக்கியமாக இருக்கலாம், பதவியினால் சௌக்கியமாக இருக்கலாம், ஆரோக்கியத்தினால சௌக்கியமாக இருக்கலாம், ஆயுசுனால சௌக்கியமாக இருக்கலாம். பந்துக்கள், என் மாமி இருக்கிற பிறந்து எனக்கு கவலை இல்லை சார், என் புள்ள இருக்கிற பிறந்து எனக்கு கவலை இல்லை சார், எனக்கு வீடு இருக்கிற பிறந்து கவலை இல்லை சார், எனக்கு பணம் இருக்கிற பிறந்தும் கவலை இல்லை சார் அப்படின்னு சொல்கிறோமோ, அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லாம் இருந்தும் கவலை வந்துடுமே. ஆசிரியம் நமக்கு பிடிப்பு அப்படிங்கிறது எதுன்னால் பகவான் தான். பகவான் இருக்கிற பிறந்தும் கவலை இல்லை.
பகவான் இருக்கிற பிறந்தம் இல்லை, பகவானை பிடிச்சுன்னு இருக்கிற பிறந்தம் கவலை இல்லை அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. மதாஸ்ரயாக கதா மிருஷ்டாக ஸ்ருண்வந்தி கதயந்தி ச. அப்படி உள்ள பக்தர்கள்ட்ட போனோம்னா அவர்கள் லௌகிக பேச்சு பேச மாட்டார்கள், லோக விஷயமான பேச்சு பேச மாட்டார்கள், பகவானை பற்றியே பேசுவார்கள். ஸ்ருண்வந்தி கதயந்தி ச. முதல்ல ஸ்ருண்வந்தி, அப்புறம் கதயந்திங்கிறார். கதைகளை கேட்பார்கள்னார். இன்னொருத்தர் சொன்னால் அதை கேட்பான்னார், அப்புறம் சொல்லுவார்கள்னார். இங்கே சொல்லுவார்களா கேட்பார்களான்னார். சொல்கிறதுக்கு தான் வாழ்க்கை நாம் போகிறது. ஆனால் கேட்பார்கள்னு சொல்கிறமேன்னா சொல்கிறத காட்டிலும் கேட்கறதுல தான் ஆனந்தம்னா அதுக்காக சொல்கிறார். சொல்கிறதுல ஆனந்தமாக கேட்கறதுல ஆனந்தமானா கேட்கறதுல தான் ஆனந்தம். கேட்கறதே அப்படி மெய்மறந்து ஆனந்தமாக நிஷ்கவலையாக கேட்கலாம். சொல்லும்போது அப்படி இல்லை, பலவிதமான யோஜனைகள் வந்து மோதும். அது ஸ்லோகமோ பெயரோ உதாரணங்களோ வியாக்கியானங்களோ அங்கே இருக்கக்கூடிய தத்துவங்களோ அர்த்தபாவங்களோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுன்னு பேசியாகணும். இந்த நிர்பந்தங்கள்லாம் கேட்கறதுல கிடையாது. தபந்தி விவித, அது மாதிரி இருக்கக்கூடிய சாதுக்களுடைய சங்கத்தை அடைஞ்சா தபந்தி விவிதா, அவர்களுக்கு இந்த உலக ரீதியான தாபங்கள் அவர்களை பாதிக்காது. காரணம் என்னன்னா நைதான் மத்கத சேதசா, என்ன மதாஸ்ரயாக, என்னை இறுக்கி பிடிச்சிருக்கிறவர்கள்னா. பரமாச்சாரியால் ஒரு திருஷ்டாந்தம் சொல்லுவார். கிராமத்தில் கல்யாணம் காலத்தில் பந்தல் போட்டோம்னா அந்த பந்தக்காலை பிடிச்சின்னு குழந்தைகள் சுத்தும். நான் சொல்லுவோம், சுத்தாதரா தலை சுத்துண்டா கீழே விழுந்துருண்டா அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் அந்த குழந்தை வேகமாக சுற்றும். என்ன ஒரு தைரியத்தில் சுற்றுறதுன்னா அந்த பந்தக்காலை பிடிச்சின்னு இருக்கோம் அப்படிங்கிற தைரியத்தில். அது மாதிரி பகவானை பிடிச்சின்னு இருக்கோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை, அந்த ஒரு திருடமான ஒரு ஆசிரியம் பிடிப்புனால் லோகத்தில் விவகாரம் பண்ணுவார்கள். அவர்களை இந்த உலக ரீதியான தாபங்கள் பாதிக்காது. நைதான் ஒரு கால் பலவிதமான தாபங்கள் சுற்றி நின்னாலும் மத்கத சேதசா, எங்கிட்ட உள்ள மனசு நழுவாதுன்னா. எல்லாம் ரொம்ப நினச்சி நினச்சி பார்க்க வேண்டிய விஷயம். அது எந்த சூழ்நிலையிலையும் எங்கிட்ட உள்ள மனசு அப்படியே இருக்கும். எங்கிட்டேருந்து மனசு கீழே இறங்கவே இறங்காது. அது என்ன வெளியில் தாபங்கள் ஏற்பட்டாலும் அப்படின்னா. இதெல்லாம் மகான்களை பார்த்தா தான் புரியும். எத்தனை மகான்கள் பிராரப்தத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பூலோகத்தில் சில லீலைகள் பண்ணும்போது நமக்கே தோணும், அது என்னடா அது இவ்வளோ பெரிய மகான் இவருக்கா இப்படி ஒரு இது அப்படின்னு. அவள் அப்படி நினைக்கல. நினைக்காது மட்டும் இல்லை, நம்மளை உட்காத்தி வச்சு அவர்கள் சொல்கிறதே பார்த்தோம்னா அந்த ஸ்மரணையே இல்லாமல் பகவானை பற்றி பேசுவார்கள். ஒரு சாதாரண தலைவலி, கால்வலி, திருகுவலின்னா கூட அத்தனை எரிஞ்சு விழுவோம், கோவப்படுவோம், ஒரு பூஜை பண்ண முடியாது, ஒரு ஜபம் பண்ண முடியாது, மனசு நிற்க மாட்டேங்கிறது, நமக்கு எத்தனை பாதிக்கிறது. ஒரு உடம்புல ஒரு ப்ராப்ளம்னு சொல்லிட்டா, மனசில் ஒரு ப்ராப்ளம்னா மகான்களுக்கு எந்த தாபங்களும் அவர்களுடைய பக்திக்கு இடையூறாக இருக்கவே இருக்காதுன்னால். ந தபந்தி விவிதாஸ்தாபாஹ நைதான் மத்கத சேதசா தயே தே சாதவ சாத்வி சர்வசங்க விவர்ஜிதாக. அவர்கள்தான் சாதுக்கள், சர்வ சங்கத்தையும் விட்டவர்கள், இந்த சங்கத்தினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை போக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய சங்கத்தை தான் நாம் பிரார்த்திக்கணும். சங்கஸ்தேஷ்வதே பிரார்த்தியா சங்கதோஷஹராஹிதே சதம் பிரசங்கான் மம வீரிய சம்விதா பவந்தி ஹிருத்கர்ண ரசாயனா கதாஹ தஜ்ஜோஷணா தாஸ்வபர்கவர்த்மனி ஸ்ரத்தாரதிர்பக்திரனுக்ரமிஷ்யதி பக்தியா புமான் ஜாத விராக ஐந்திரியாத் திருஷ்டஸ்ருதாத்மன் ரச்சனானுசிந்தயா சித்தஸ்ய யத்தோ கிரகணேன கிரகணே யோகயுக்தः யதிஷ்யதே ருஜுபிஹி யோகமார்கைஹி. அவர்களுடைய சங்கத்தை நாம் அடைஞ்சா திரும்ப திரும்ப பகவானை பற்றி சொல்லுவார்கள். மம குணகண லீலா கர்ணனைஹி கீர்த்தனாத்யைஹி மைசுரசரிதோக பிரக்ய சித்தானுவிருத்திஹி பவதி பரமபக்திஹி சாஹி மிருத்யோர்விஜேத்ரி கபிலதனுரிதி த்வம் தேவஹூத்யை ன்யகாதீஹி. இதை ஒரு ஸ்லோகத்தில் சொல்றார் நாராயண பட்டத்ரி. மம குணகணலீலா கர்ணனைஹி கீர்த்தனாத்யைஹி, அவர்களை என்னுடைய குணங்களை திரும்ப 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 கீர்த்தனம் பண்ணுறதுனாலையும் கேட்பதனாலையும் மைசூர சரிதோக பிரக்ய சித்தானுவிருத்தி எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். அந்த நதி உற்பத்தி ஆகிற ஸ்தான இடத்துல பார்த்தோம்னா அப்படியே ஒரு கோடு மாதிரி ஆரம்பித்து அப்படியே நேரம் ஆக ஆக பார்த்தா அகண்ட காவேரி ஆகிடும். தலைக்காவேரியில் பார்த்தா இத்தினூண்டு தான் இருக்கும். அகண்ட காவேரியை பார்த்தா இவ்வளோ பெருசு இருக்கும். அது மாதிரி மைசூர சரிதோக பிரக்ய சித்தானுவிருத்தி. சாதாரணமாக கதைக்கு தான் வருவோம்.
அப்படி குருவாயூரப்பனையும் கிருஷ்ணனையும் பற்றி சொன்ன உடனே அப்படியே மனசு உருகி போகும். கிருஷ்ணான்னு நாமாவை சொன்னால் தேவையில்லைன்னு தோணும். அந்த கிருஷ்ணரோட படத்தை ஆற்றுல மாட்டின்டா தேவையில்லைன்னு தோணும். அதுக்கு தினம் ஒரு பூவை வச்சா தேவையில்லைன்னு தோணும். அதுக்கு தினம் ஒரு 2 வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணால் தேவையில்லைன்னு தோணும். அதுக்கு ஏதாவது உட்காந்துட்டு ஒரு தசகம் நாராயணியம் பாராயணம் பண்ணலாமா, இல்லை ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஜபம் பண்ணலாமா, வேற ஸ்ரீகிருஷ்ண சரணம் மமான்னு ஜபம் பண்ணலாமா, எப்படி பண்ணலாம்னு தோணும். இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த பக்தியானது விருத்தியாகி விருத்தியாகி இதை அப்படியே பிடிச்சி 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 இதை விட்டுடும். இதை பிடிச்சுன்னு உலகத்தை விட்டுருவோம். சரிதோர சரிதோக பிரக்ய சித்தானுவிருத்தி பவதி பரமபக்தி சித்தசயத்தோ கிரகணே யோகயுக்தா. இந்த சித்தமானது உலகப்பற்ற கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அதுக்கு எங்கள் தாத்தா திருஷ்டாந்தம் சொல்லுவார். நமக்கு பக்தி வந்துடுத்து அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா, உலக சுகமானது நமக்கு விட்டு போயிடும், பற்றான்னு விட்டு போயிடும். அதுக்கு எது மாதிரினால் பிளாஸ்திரி மாதிரிம்பர். ஒரு புண்ணு வந்ததுன்னா ஒரு பிளாஸ்திரி போடுறா பத்தியில மேலே டாக்டர்கிட்ட அந்த பிளாஸ்திரி எப்போ போட எடுக்கணும் அப்படின்னா, அந்த புண்ணு ஆறின உடனே தானாகவே அந்த பிளாஸ்திரி விட்டுடும் அப்படிம்பர் அவர். அது மாதிரி தான் நமக்கு பக்தி வந்துடுத்துங்கிறதுக்கு அடையாளம் என்ன? பட்டை போட்டுக்கிறதோ, விபூதி இட்டுக்கிறதோ, நாமம் போட்டுக்கிறதோ, கோபி இட்டுக்கிறதோ, துளசி மாலை போட்டுக்கிறதோ, அனுகிரக பாஷணம் பண்ணுறதோ எல்லாம் இல்லை. நமக்கு பக்தி வந்துடுத்து அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்னன்னா, உலகத்தில் உள்ள ஆசை விட்டுடும். உலகத்தில் ஆசை வச்சுருக்கோம் பாருங்க, அந்த ஆசை விட்டுடும். ஆசை விட்டுடுதா நாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது வாசனைங்கிறது விதை மாதிரி. வெய்ய காலத்தில் பார்த்தா கட்டாந்தர மாதிரி தான் இருக்கும். அது ஒரு செடி ஒரு புல்லு பூண்டு கூட இருக்காது. இந்த ஒரு செடி ஒரு புல்லு பூண்டு கூட இல்லையேன்னு நினைப்போம். ஒரு மழை பெஞ்சோம்னா பொச பொச பொசன்னு கிளம்பும். அதுக்குள்ளே ஒரு சாதகமான சூழ்நிலை, கால பருவ காலம் வரத்தே எப்படி மழை பெஞ்சோடனே கொஞ்சம் ஜலத்தை விட்டோடனே அடியில் இருக்கிற அந்த விதையானது முளைச்சி வெளியில் வரதோ, அது மாதிரி இந்த வாசனா ரூபமான விதைகளுக்கு சங்கம் ஏற்படும் போது வெளியில் கிளம்பும். அது எது மாதிரி சங்கம் ஏற்படுறதோ அது மாதிரி வாசனை உள்ளே இருந்ததுன்னா வெளியில் கிளம்பும். அதனால நமக்கு வாசனை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. உலக பற்று விட்டுடுத்துன்னு சொல்ல முடியாது. தைரியத்தை அடைஞ்சிட முடியாது. அதுவாக விடணும். அது உலகத்தின்பால் நமக்குள்ள வெறுப்பு இல்லை. இந்த வெறுப்பே முதல்ல தப்பு. கறி சில பேர் வெறுக்கக்கூடாது. பின்ன பிடிப்பு கிடையாது. எல்லாரும் அதை பார்த்து குதிச்சு ஆனந்தப்படுறா பற்றியெல்லாம் பார்த்துட்டு சாதாரணமாக இருக்கணும். அவளுக்கு அது பிடிச்சிருக்கு, அவள் அதில் இது பண்ணுறா, நமக்கு அதில் மனசு அதில் போகவே இல்லை அப்படிங்கிற நிலை அது.
பிடிக்காத நிலை கிடையாது, வெறுப்பு நிலை கிடையாது. மற்றவாளுக்கு பிடிச்சிருக்கு, நமக்கு அதில் மனசு போகலை. அந்த அந்த உலக பற்று விடுற நிலை, அது பற்று விடணும். பற்றக பற்றற்றான் பற்றினை பற்றக பற்று விடற்கு அப்படிங்கிறார் வள்ளுவர். எவ்வளோ அழகான விஷயத்தை சொல்லிட்டு போகிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை தாள்களை. உலகத்தில் உள்ள பற்று நமக்கு போகணும்னா பிடிச்சிக்கணும். யாரை பிடிச்சிக்கணும்னால் பற்றற்றான் தாள்களை, பற்று அற்றவர்களுடைய சரணத்தை நாம் பிடிச்சுனுட்டோம்னா இந்த உலக பற்று விட்டு போயிடும் நம்மளை. அதனால இதை விட்டு போயிடும். அந்த பக்தி இப்படி விருத்தியாகி விருத்தியாகி கடைசியில் பெரிய சாகி மிருத்யோர் விஜேத்ரி, மிருத்யுவை ஜெயிக்கிற பக்தியாக அது இருக்கும் அப்படின்னு சொல்ல, காச்சித் வையுத சிதா பக்தி கீதிருசி மம கோச்சரா யயா பதம் தே நிர்வாணம் அஞ்சசான் வாஸ்வநாஹம். அந்த பக்தி யோகம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்கிற, அதை கொஞ்சம் விஸ்தாரமாக சொல்லு அப்படின்னு கேட்கிறார். அனிமித்தா பாகவதி பக்தி சித்தேர்கரீயசி நைகாத்மதாம் மே ஸ்பிருகயந்தி கேச்சித் மத்பாத சேவாபிரதா மதீகாஹ ஏன்யோன்யதோ பாகவதா பிரசஜ்ய சபாஜயந்தே மம பௌருஷாணி பஷ்யந்தி சே மே ருச்சிராண்யம்பசந்தஹ பிரசன்னவக்தா வக்த்ராருணலோச்சனானி ரூபாணி திவ்யானி வரப்பிரதானி சாக்கம் வாச்சம் ஸ்பிருகணீயாம் வதந்தி. என் திருவடியில் பற்று வச்சு சகலவிதமான செயல்களையும் எனக்காகவே செய்வார்கள், எனக்காகவே வாழ்வார்கள், எனக்காகவே காலம் கழிப்பார்கள். இந்த பக்தனுக்கும் ஆஸ்திகனுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்கிறார். கோயிலுக்கு போகிறவா எத்தனையோ பேர் இருக்கா, கும்பிட்றவா எத்தனையோ பேர் இருக்கா, எல்லாரையுமே பக்தர்கள் தான் அப்படின்னு நாம் சொல்கிறோம். பகவான் சொல்கிறான், ஒரிஜினல் பக்தனுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நாம் எழுந்துட்டு கார்த்தால எழுந்து வெள்ளை தேய்ச்சி காபி குடிச்சு, அப்புறம் டைம் இருந்தால் சந்தியாந்தனம் பண்ணி, இல்லைன்னா வெறும் பட்டையை போட்டுருந்து, இல்லைன்னா அதுவும் இல்லாமல் ஊர்வம்பா வளர்த்துவிட்டு அப்புறம் குளிச்சுவிட்டு டிஃபனை சாப்பிட்டுட்டு, இதுக்கு மத்தியில் குளிச்சுட்டு வரத்தேவே, அங்கேருந்து வரத்தேவே இந்த ஈரத்தோட கட்டின்னு வந்து சுவாமி அவதாரம் சுவாமி அலமாரி முன்னாடி நின்றுண்டு அந்த விபூதி எடுத்து இப்படி லேசாக பூசிண்டு இப்படின்னு கமனத்தில் போட்டுன்னு இப்படி போகிறோம். எல்லாம் அபத்தம்.
குளிச்சுட்டு ஒத்த துணியோடு ஈர துணியோடு வரக்கூடாது, ஒத்த துணியோடு வரக்கூடாது, விபூதியை வெறுமனை நெத்தியில் பூசிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து தீட்டாக இருக்கிறதே பண்ணுற காரியம். அது ஒத்த துணியோடு இருக்கிறதோ ஈர துணியோடு இருக்கிறதோ வெறுமனை விபூதியை எப்போ பூசினாலும் ஜலத்தை விட்டு குழைச்சி தான் பூசிக்கணும். கோவிலில் பிரசாதம் கொடுத்தா வேணால் அப்படி இட்டுக்கலாமே தவிர மற்ற சமயங்கள்லாம் விபூதியை வந்து ஜலத்தை விட்டு குழைச்சி தான் பூசிக்கணும். எந்த சமயத்தில் ஜலத்தை விட்டு குழைத்து பூசிக்கக்கூடாதுன்னால் தீட்டு காலங்களில் தான் வெறுமனை பூசிக்கணும். குளிச்சுட்டு ஈர துணியோடு வரக்கூடாது, ஒத்த துணியோடு வரக்கூடாது. கிரகஸ்தனுக்கு ஒத்த துணியை வச்சு ஒரு துணி துண்டு இல்லாமல் இருக்கக்கூடாது. இது மாதிரி ஏதோ ஒரு அபத்தம் ஒரு 5 நிமிஷம் வந்து பகவான்கிட்ட நின்றுட்டு ஒரு ஊதுபத்தியை கொளுத்தி எல்லா சாமிக்கும் காமிச்சிட்டு போவாள். இதை பக்தி அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள். இதுவே டைம் இருந்தால் தான். சில நாளைக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதையும் செய்ய மாட்டாள். பக்தன்னா எப்படி, இவனுக்கெல்லாம் ஆஸ்திகால்னு பேர். இவாளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை இருக்குது, ஏதோ டைம் கிடைக்கிற சமயத்தில் செஞ்சுட்டு போகிறாள். குடும்ப ரீதியான காரியங்கள்லாம் பார்த்துட்டு தன் காரியங்களெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மத்தியில் டைம் இருந்ததுன்னா பகவான் கிட்ட வர்றது, அதுவும் தன்னோட லாபத்துக்காக வர்றது அப்படின்னு இருக்கிறது பெரும்பாலான ஜனங்கள். பக்தர்கள் அப்படி கிடையாது. பகவானோட காரியங்களெல்லாம் பார்த்துட்டு பகவானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்கள்லாம் செஞ்சுட்டு அதுக்கு மத்தியில் டைம் இருந்ததுன்னா குடும்ப காரியத்தை பார்ப்பா. எழுந்துக்கிறதுலேருந்து காலத்தால் எழுந்துக்கிறதவே மணி ஆயிடுது, தனுர் மாதம். எழுந்து ஸ்நானம் பண்ணி ஒரு பத்னி புத்திரால கூட எழுப்ப மாட்டாள், தொந்தரவு பண்ண மாட்டாள். கிடுகிடுன்னு எழுந்து பூவை பறித்து பல்ல தேய்ச்சி ஸ்நானம் பண்ணிட்டு புஷ்பங்களை எடுத்து வச்சுட்டு சுவாமிக்கு ஒரு நைவேத்தியத்தை பொங்கலை வச்சுட்டு சுவாமி அபிஷேகம் பண்ணி பூஜையை பண்ணி இது பண்ணி இதுக்காக எழுந்திருக்கணும். மணியாயிடுது. அலாரம் வச்சுக்கிறது எதுக்கு? காலங்காலத்தால் எழுந்து ஆஃபீஸ் காரியம் ஓடணுங்கிறதுக்காக இல்லை, பூஜை பண்ணணுங்கிறதுக்காக. எழுந்திருக்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. பல்லு தேய்க்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. குளிக்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. சாப்பிட்ற காஃபி குடிக்கிறது எதற்கு? தெம்பாக இருக்கணும், மனசு இல்லைன்னா உடம்பு தளர்ச்சி ஆகிடக்கூடாது, பூஜை பண்ணணுங்கிறதுக்காக. இப்படி ஏதாவது ஒன்று ஒரு வாயில் போட்டுன்னுட்டு பூஜையில் உட்காந்துனுட்டா சம்பாதிக்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. கல்யாணம் பண்ணிக்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. குழந்தை பெற்றுக்கிறது எதற்கு? பூஜை பண்ணுறதுக்காக. வீடு கட்டுறது எதற்கு? பூஜை. பகவானை ஆராதி, எல்லாம் பகவானுக்காக, எல்லாம் நமக்கா. காரியம் ஒன்று தான், நமக்காக நமக்காகன்னு செஞ்சால் அவன் ஆஸ்திகன், பகவானுக்காக பகவானுக்காகன்னு செஞ்சால் அவன் பக்தன். உண்மையான பக்தர்கள் எல்லாத்தையும் பகவானுக்காக செய்வார்கள். அவர்கள் எப்பப்பாரு என்னோட அந்த ரூபத்தில் மெய்மறந்து நிற்பார்கள். பஷ்யந்தி சேமே ருச்சிராணி அம்பசந்தஹ, என்னோட ரூபம் எப்பேற்பட்டதுன்னா ருச்சி, ரொம்ப ருச்சியாக இருக்கும். பகவானே சொல்கிறான், அது இருக்கு பாருங்க, இந்த டேஸ்ட் இருக்கு, சாதாரண விஷயம் இல்லையம்பா. அது மாதிரி பகவானே தன் ரூபத்தை, அதனால தானே தன் வாழை காலை தூக்கி தன் வாயில வச்சிருந்தார் அப்படின்னு அந்த பிரளய காலத்தில் சொல்கிறோம், பிரம்மம் பிரம்மத்திட்டே லயமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம் அது. பிரசன்ன வக்திராருணலோச்சனானி ரூபாணி திவ்யானி வரப்பிரதானி சாகம் வாச்சம் ஸ்பிருகணீயாம் வஹந்தி. என் திருமேனி எப்பேற்பட்டது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ருச்சிரமா விருப்பமானது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, திவ்யானி லோகரீதியாக உள்ளதில்லை, உயர்ந்தது, வரப்பிரதானி என்ன பிரார்த்திக்கிறோமோ அதை கொடுக்கக்கூடியது. ஏவம் துர்லபிய வஸ்துன்யபி சுலபதையா ஹஸ்தலப்தே யதன்யத் தன்வா வாசாதியா வா பஜதி பதஜனஹ க்ஷுத்ரதெய்வ ஸ்புடேயம் ஏதே தாவத்வயந்து ஸ்திரதர மனசா விஸ்வபீடாபஹத்யை நிசேஷாத்மானமேனம் குருபவனபுராதிசமேவ ஆஸ்ரயாமஹ. அந்த ரூபத்தை பற்றி சொல்லும்போது 1100 சொச்சம் உபனிஷத்துக்களால் எந்த பிரம்மமானது பிரதிபாதனம் பண்ணப்படுகிறதோ அதே பிரம்மந்தான் தத்தாவத் பாதி சாட்சாத் குருபவனபுரே அந்தபாகியம் ஜனானா, குருவாயூரில் குருவாயூரப்பனா பிரகாசிக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு துர்லபிய வஸ்துன்னா சுலபமாக கிடைக்கிற வஸ்து இல்லை. நம்ம போனால் இன்றைக்கி ஈஸியாக இருக்குது, எல்லாமே நமக்கு ஈஸியாக போனதுனால வேல்யூ தெரியாமல் போயிடுது. இதை யோகம்னு சொல்கிறதா, பாக்கியம்னு சொல்கிறதா, துர்பாக்கியம்னு சொல்கிறதா? நடந்து காசி போய் பரிசிரமப்பட்டு காசி போனால் வாழ்க்கை முழுக்க காசி போன நினைவோடு இருக்கும். கார்த்தால ஏறி பொசுக்குன்னு இறங்கி மத்தியானம் குளிச்சுட்டு பொசுக்குன்னு வரத்தே அதை பற்றின ஸ்மரணையே இல்லை. இந்த கர்மாவே ஸ்மரணைக்காக தான், அந்த தியானத்துக்காக தான் கர்மா பண்ணுறது. தியானத்தை கொடுக்காத கர்மா பிரயோஜனமே கிடையாது. எந்த கர்மாவுமே தியானத்தில் பரியவசாயம் அடையணும். அதனால தான் அதில் பரிசிரமங்களை வச்சதே. கஷ்டப்பட்டு ஒன்றை அடையும் போது தான் அதனுடைய வேல்யூ தெரியும், அதனுடைய நினைவு இருக்கும். துர்லபிய வஸ்து, கிடைக்க முடியாத வஸ்து, சுலபதையா ஹஸ்தலப்தே, நம்ம கையில் அது சுலபமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறதே தன்வா வாச்சா தியாவா, தன்னோட உடம்பாலையும் சரி வாக்காலையும் சரி, தியான்னா புத்தி, புத்தியாலையும் சரி, அதை நாம் பஜதி பஜிக்க வேண்டாமா? இதை விட்டுட்டு அல்ப தெய்வத்தை அல்ப விஷயங்களை ஒருத்தர போய் பிடிச்சிப்பாளா? ஏன் அப்படின்னால் இது கொடுக்காததுன்னு ஒன்று உண்டா? வரப்பிரதானி சாகம் வாச்சம் ஸ்பிருகணீயாம் வகந்தி, என்ன கேட்கிறமோ எத்யத் சங்கல்பிதம் சித்தே, சுகரம் வாபி துஷ்கரம். என்ன மனசில் நாம் சங்கல்பிக்கிறோமோ வேண்டுவார்க்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படிங்கிறார். அந்த ரூபமே பகவான் சொல்கிறான், என்னோட ரூபமே கல்யாண ரூபம். அது அதை அப்படியே கொடுத்துடும், கேட்குறத அப்படியே கொடுத்துடும். அதை வாக்குனாலையும் கண்ணாலையும் மனசாலையும் ஆராதிப்பார்கள், நினச்சி பேசுவார்கள். இதுக்கு தான் உயர்ந்த பக்தர்களுடைய அடையாளம்ங்கிறது அதுதான். சதா சர்வ காலமும் எனக்காகவே வாழ்வார்கள், என் செயலையே செய்வார்கள், எனக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணிப்பார்கள், எப்பப்பாரு என் ரூபத்தையே ஸ்மரணம் பண்ணுவார்கள், எப்பப்பாரு என் ரூபத்தை பற்றியே பேசுவார்கள், எப்பப்பாரு என் ரூபத்தை பற்றியே கேட்பார்கள். இது மாதிரி என் தியானத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் தான் உத்தம பக்தர்கள் அப்படின்னு பகவான் அந்த பக்தர்களுடைய பக்தியில் சுலபமான பக்தியை சொல்கிறான். இதுக்கு தான் அந்த நாமத்தையும் ரூபத்தையும் பிடிச்சிக்கிறது பாருங்க, அதுதான் சுலபமானது. நாம ரூபமற்றதான நிலைங்கிறது கடைசி நிலை, அது எடுத்த உடனே வராது. இன்னும் இதுக்கு அதுக்கு வித்தியாசமும் கிடையாது. பகவான் இதை சொல்ல மேலே இது மட்டும்தான், இது சுலபமான வழி. இதை தவிர சாங்கிய யோகம்னு இருக்குது, அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது இருக்குது. பக்தி யோகத்திலேயே பக்தி யோகா பகுவிதா அப்படின்னு சொல்ல போகிறார். இன்னும் சில பக்தி யோகங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பகவான் உபதேசத்தை மேலே விஸ்தாரமாக பண்ணுறார். குருவாத புரீஷ பஞ்சகாக்கியம் ஸ்துதிரத்னம் படதாம் சுமங்கலம் ஸ்யாத் ஹிருதி சாபி விஷேத் ஹரிஸ்வயந்து ரதிநாதாயுத துல்லிய தேக காந்தி. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.